டேய் பறவை காய்ச்சல் இந்த கழுதை குட்டி, நான் கேட்டதுக்கு நீ சொல்கிறதுக்கு என்னடா சம்மந்தம்?
அதை தாண்டா சொல்ல வரேன். மண்ணில் புதஞ்ச மண்புழு மாதிரி இருக்கிற நீ. என்ன பாரு, நான் ஒரு குவார்ட்டர் குடிச்சேன்னா ஸ்டெடியாக இருப்பேன், தெம்பாக வீடு போய் சேர்ந்துருவேன். தெரியுதா?
அட பாண்டா காட்டிக்கு பிறந்த பன்னிக்குட்டியே, இப்போ என்னதான்டா சொல்ல வர?
அதுதான்டா சம்சா முக்கா. பெரியவங்கெல்லாம் சொல்லிருக்கிறாங்க, கழுதிக்கு தெரியுமா கற்பூர வாசனைன்னு. அதுக்காகத்தான் சொல்லியிருக்காங்க.
ஐயா, இப்போ கல்யாணத்துக்கு எதுக்கு முகூர்த்த கால் ஊன்றாங்க?
அது முகூர்த்த கால் இல்லை, கலவரத்தின் அஸ்திவாரம்.
அது எப்பட்றா கொல்லிமலை கொரில்லாவே?
அட ஆமாடா, அளவாமலா அனகோண்டா. அடே, ஒரு கலவரம்னா அங்கேயும் இங்கேயும் தேடி தொலைவு தேவையில்ல, பட்டக்குன்னு எடுத்து அடித்தா டக்குன்னு மண்டை உடையும்ல, அதுக்கு தான்.
அட பண்ணாடைக்கு பழைய செருப்பு வித்த நாயே, என்னடா சொல்கிற?
சாக்கடையில் பிறண்ட கீரி புள்ள, அது முகூர்த்த கால்னா முதல்ல உபயோகப்படுற கல்.
எது கல்லா? அட நாசமாக போனவனே, இதெல்லாம் ஒரு பெரிய மனுஷனாடா?
ஆமாம், முகூர்த்த கல் கல் தான்.
அப்போ எதுக்கு அதில் சண்டை வருது?
அட எங்கப்பா சண்டை வருது? பொண்ணு வீட்லேயோ மாப்பிள்ளை வீட்லேயோ சண்டை வர்றது கிடையாது. நம்மளை மாதிரி வேடிக்கை போக்க போகிறான் பார்த்தியா, அவனுங்க தான் போகிற போக்கில் சண்டையை பண்ணிவிட்டு போயிடுறானுங்க.
அட கோழி பண்ணையில் பிறந்த கூமுட்டை, மேலே சொல்லு.
அட பக்கவாதம் வந்த பணமட்டை, பொண்ணு வீடுன்னு தெரியாது, மாப்பிள்ளை வீட்டுக்காரனும் தெரியாது, ஏன் நம்மளையும் யாருன்னு தெரியாது. ஆனால் சண்டை மட்டும் கன்ஃபார்மாக தெரியும்.